அன்பர்களே வணக்கம். பொன்னம்பலத்தில் பொது நடனம் செய்கின்ற தில்லை கூத்தனுக்கு அன்னாபிஷேகம் செய்து மகிழும் நாள் 5/11/2025. சிவனுக்கு அன்ன அபிஷேகம் ஐப்பசி பௌர்ணமி தினத்தன்று உச்சி வேளையில் நடைபெறுகிறது. அப்பொழுது சந்திரன் பூமிக்கு மிக அருகில் இருக்கின்றான். சந்திரன் சாபத்தால், தன் மாமனாரின் சாபத்தால் 16 கலைகளும் தேய்ந்து சிவபெருமானிடம் பாதுகாப்புக்காக வருகின்ற பொழுது அவருக்கு மூன்றே கலைகள் தான் இருந்தது. அதை சிவன் தன் தலையில் சூடிக்கொண்டான், பாதுகாப்பு தந்தான். அந்த நன்றிக்காக சந்திரன் அன்னாபிஷேகம் சிவனுக்கு செய்கின்றான். இதுவே முதல் அன்னாபிஷேகமாக கருதப்படுகிறது. அன்னம் அல்லது சோறு ஒவ்வொரு பருக்கையும் பார்க்கின்ற பொழுது சிவலிங்க வடிவமாகவே நாம் காணலாம். இந்த உயிர்களுக்கு உணவு தந்த நன்றியை காண்பிக்க அன்னாபிஷேகம் செய்யப்படுகிறது. சோறு சிவலிங்க வடிவம், அதில் சிவனும் உண்டு சக்தியும் உண்டு. சிவனுக்கு செய்யும் அந்த அன்னாபிஷேகம் மிகவும் முக்கியமாக கருதப்படுகிறது. அப்பர் சொல்லுவார், அன்னம் பாலிக்கும் திருச்சிற்றம்பலம் என்று பாடுவார். சிவலிங்கத்தை மூடியிருக்கும் அன்னத்தை பார்க்கின்றது பெரும் பாக்கியமாக கருதப்படுகிறது. காரணம், அந்த அன்னத்திற்குள்ளே சிவலிங்கம் உள்ளது. அது நம்மை விட்டுவிடாது, சொர்க்கத்துக்கு நிச்சயம் அழைத்துச் செல்லும் என்பதை மக்கள் உணர்ந்து சோற்றை மூடியிருக்கும் சிவனை கண்டால் நமக்கு சொர்க்கம் நிச்சயம் என்று நம்பினார்கள். அன்பர்களே, சைவத்திலே ஆன்மீகவாதிகளுக்கு அன்னாபிஷேகத்தை வேறு விதமாக சொல்லி மகிழ்வார்கள். அரிசி பக்குவப்பட்டு சோறாகி உணவாகி உண்ணும்போது அது வயிற்றுக்கு சென்று வயிற்றிலுள்ள சிவமாகிய ஜரா என்ற ஒரு நெருப்பு அந்த உணவை ஜீரணித்து தன்னோடு சேர்த்து கொண்டு விடுகிறது. சிவலிங்க வடிவிலுள்ள சோறு வயிற்றிலே ஜரா என்ற சிவத்தோடு ஒன்றாகிவிட்டது போல் அன்பர்கள் சொல்வார்கள். ஆக ஒரு நாள் இந்த ஆன்மாவும் அக்னி ரூபமாக சிவனோடு ஒன்றாகிவிடும் என்பதை இது காட்டுகிறது என்று சொல்லுவார்கள். அன்பர்களே, உயிர்களுக்கு உணவு அவசியம். அதை தந்த இறைவனுக்கு நன்றி செலுத்தும் நாள்தான் அன்னாபிஷேக நாள். அந்த அன்னம் பிரம்மத்திற்கு சமம். ஒவ்வொரு சோறும் ஒரு சிவலிங்கம் என்றால் எத்தனை சிவலிங்கம் அன்னாபிஷேகத்தில் சிவனை மூடிக்கொண்டிருக்கும் என்று பாருங்கள். அது காண்பதற்கு அரிய காட்சியாகும். அன்பர்களே, நம்மால் முடிந்த காய்கறிகள் மற்றும் அரிசியை அருகிலே உள்ள சிவன் கோயிலில் தந்து நீங்களும் அந்த அன்னாபிஷேகத்தில் கலந்து கொண்ட மகிழ்ச்சி அடையுங்கள். மறக்காமல் 5/11/25 கோயில் சென்று அன்னாபிஷேகத்தை கண்டு மகிழுங்கள் சொல்லி இந்த அளவிலே முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம். சிவா திருச்சிற்றம்பலம்.